ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இன்றைக்கி வந்து ஒரு சுறுசுறுப்பான ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம ரொட்டீனுக்குள்ளே போகலாம். லாஸ்ட்டு ரொட்டீனில் நான் வந்து சொல்லியிருப்பேன், நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் வந்து சரணை இறக்கி விடும்போது ஒரு விஷயம் நடந்தது, அது என்ன அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னு. அதை அப்படியே சொல்லிவிட்டு முக்கியமான பாயிண்டெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, எப்போவுமே நம்ம வந்து போகிற பாதை தான். ஏன்னா நமக்கு வந்து எப்போவுமே ஒரு அசால்ட் இருக்கும். இது நிறைய ஹவுஸ் ஒய்ஃபுக்கு நிஜமாக நிறைய விஷயங்கள்ல நடந்திருக்கும். எப்போவுமே நம்மளை வந்து நானே நினைப்பேன், நம்ம வந்து ரொம்ப தைரியசாலி அப்படின்னு சில நேரங்களில் நம்ம வந்து ரொம்ப பெருமையாக நினச்சிப்போம். ஆனால் அது எல்லாமே ஜீரோங்க, ஒன்றுமே கிடையாது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நான் வந்து சரணை போய் இறக்கி விடணும். நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து அவனுக்கு வந்து 9 மணிக்கு ஆஃபீஸுன்னு சொன்னான். அப்போது நம்ம வந்து ஒரு 6:30க்கெலாம் இங்கேருந்து கிளம்புனா தான் ஹர்ஷிதாவுக்கு 6:30க்கு பஸ்ஸு. அவளை போய் பஸ்ஸை ஏற்றி விட்டுட்டு அடுத்து அப்படியே கார் எடுத்துக்கிட்டு நாங்கள் வந்து இங்கேருந்து அவனை வந்து மெட்ரோவில் போய் இறக்கி விடணும் சரணை. இங்கே வந்து ஷார்ஜா டு துபாய் வந்து பாதியில் வந்து சென்டர் பாயிண்ட் அப்படிங்கிற ஒரு மெட்ரோ இருக்குது. அங்கே தான் வந்து எப்போவுமே நாங்கள் போய் இறக்கி விடுவோம் சரணை. சரின்ட்டு நானும் காலையில் கிளம்பிட்டு போகிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு ரோடு, அந்த ஒரு ரோடு மட்டும்தாங்க, மற்றபடி எனக்கு தெரியாது. நான் தான் ஷார்ஜாக்குள்ளே தானே உள்ளே போயிருக்கேன், அந்த சைடு நான் போனதில்லை. ஆனால் இந்த தடவை சரணை போய் இறக்கி விடலாம் அப்படின்னு அப்படியே ரொம்ப தைரியசாலியாக நாங்கள் வந்து கிளம்பிட்டோம், நானும் சரணும். ஆனால் மொதல் நாள் நைட்டே ஜாக் சொன்னாங்க, இல்லை ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும், இதை ரிஸ்க் எடுக்காத வனிதா, நீ போய் நைட்டே போய் விட்டுருன்னு சொன்னாங்க. சரிங்களா? அப்போ உடனே சரண் சொல்கிறான், இல்லை சித்தப்பா எனக்கு 9 o'clock தான் ஆஃபீஸு, 9:30க்கு போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை சித்தப்பா அப்படின்னும். சரி ஓகே அப்போ உங்கள் விருப்பம் அப்படின்னு ஜாக் சொல்லிட்டாங்க. சரிங்களா? சரின்னு நான் 6:30க்கெலாம் அப்படியே நமக்கு ஒரு பதட்டமாக இருக்கும் இல்லையா, எப்போவுமே நமக்கு வந்து என்னென்னா, ஏன்னா ஒரு புது விஷயம் செய்ய போகிறோம், இங்கேருந்து நம்ம வந்து அவன் 9 மணிக்கெலாம் அட்டன் பண்ணணும், ஆஃபீஸ்க்கு போயிடணும். அதனால அந்த ஒரு படபடப்பு எனக்கு. ஹர்ஷிதாவை அம்முடா கொஞ்சம் நீ பஸ் ஏறிக்கடா அப்படின்னா அவளும் என்னை பஸ் ஏற்றி விட்டுட்டு நீங்கள் போங்க அப்படிங்கிறான். சரி ஓகே, நான் அவளையும் ஏற்றி விட்டுட்டு அவந்திக்காவும் தூக்கிக்கிட்டு நாங்கள் வந்து கிளம்புறோம். ரோடு ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. ஏன்னா இப்போ எக்ஸாம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் முடிஞ்சிட்டதுனால பஸ்ஸெல்லாம் அவ்வளோவா டிராஃபிக் இல்லை, அதனால ரொம்ப ரோடு ஃப்ரீயாக இருக்குன்னொன்னே பயங்கர ஹாப்பி எனக்கும் சரணுக்கும். சித்தி இப்படின்னா 6:30னா நான் 7:15க்கெலாம் நான் போயிடுவேன் போல சித்தி அப்படின்னா. சரிடா தம்பி அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு ரோடு ஷார்ஜா டு துபாய் ஒரே ஒரு ரோடு தான். நிறைய ரோடு இருக்குது, ஆனால் எனக்கு அதெல்லாம் தெரியாது, ஒன்றே ஒன்று தான் தெரியும். அதில் போகலான்னு பார்த்தா ரோடு க்ளோஸ் பண்ணி போலீஸ் வந்து கார் நிற்கிது, இந்த சைடு போகக்கூடாது அடுத்த சைடு போங்கன்னு. யோசிச்சு பாருங்களேன், அந்த நேரத்தில் நான் எப்படி திணறி இருப்பேன் அப்படின்னு. நிஜமாக இதை என்னால் மறக்கவே முடியாது. ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் அந்த நேரத்தில் நான் கற்றுக்கிட்டேன். ஏன்னா எனக்கு நெட்டு இருந்தது அப்படின்னா, ஏன்னா நம்மலாம் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் ஆச்சே, எனக்கு எதுக்குப்பா நெட்டு அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருந்தன்மையாக ஹஸ்பண்ட்கிட்டலாம் சொல்லிடுவோம். அப்படியும் தேவையாக இருந்துச்சுன்னா வெளியில் ஓசி வாங்கி ஹஸ்பண்ட்லேருந்து நம்ம ஏதாவது பார்த்துப்போம். அதனால் ரொம்ப பெருந்தன்மையாக வாட்ஸ்அப்பும் நாங்கள் வந்து இது நெட்டும் யூஸ் பண்ணல. அட்லீஸ்ட் நான் தான் யூஸ் பண்ணல, அவனாவது யூஸ் பண்ணுவான் அப்படின்னு பார்த்தா நெட்டு இருக்காடானா அவன்கிட்டையும் இல்லை. மேப்பு போடலான்னா எதுவுமே கிடையாது. யோசிச்சு பாருங்கள், எனக்கு இங்கேருந்து அவனை போய் மெட்ரோவில் விடணும், கரெக்டாக அவனுக்கு வந்து டியூட்டியில் அட்டன் பண்ணணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஓகே ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு ரோடை பிடிச்சேன். ரோடை பிடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த போர்டு உள்ளார அந்த எப்படின்னா அந்த அல்நாதா எங்கெங்கேயோ போகுது ரோடு, சரிங்களா? ஃபஸ்ட் டைமாக நான் உள்ளே என்ட்ராகி அப்படியே எல்லா சிட்டிக்குள்ளேயும் போகிறேன். அந்த எங்கெங்கெல்லாம் ஷார்ஜா இது இருக்கோ அதெல்லாம் போகிறேன். மேலே வந்து போர்டில் வந்து டு துபாய்னு போட்டிருந்துச்சு அப்படின்னா, இந்த லைன் தான், இந்த துபாய் போட்டிருக்கு, இங்கே போகலாம் அங்கே போகலாம், இந்த ரவுண்டு பட் எடுக்கலாம் அப்படின்னே சொல்லி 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 நம்ப மாட்டீங்கங்க. கிட்டத்தட்ட நான் 1.5 மணி நேரமாக இங்கேருந்து துபாய்க்கு போகிறதுக்கு 1.5 மணி நேரம் ஆக்கிட்டேன். அப்புறமேட்டு எனக்கு வந்து தெரியல, சரிங்களா? நான் அந்த சிட்டிக்குள்ளார போயிட்டேன். கிசிஸ்ன்னு மேலே போர்டு இருக்குது, இந்த சைடு அபுதாபி துபாய் ஜபில் அலின்னு போட்டிருந்துச்சா. ஓகே இது ரெண்டும் கிடையாது, அப்போது கிசிஸ் சைடு தான் போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறப்போ நான் சொல்கிறேன், ஜாக்கி சரண்ட்ட சொல்கிறேன், இல்லைடா தம்பி சித்தப்பா இப்போதைக்கு கால் பண்ண மாட்டாருடா, எனக்கு கால் பண்ணால் ரோமிங் ஆகும்டா யூஎஸ்க்கு அப்படிங்கிறேன். நம்ப மாட்டீங்கங்க, நான் சொல்லி வாய் கூட முடியல. அடுத்த செகண்ட் ஜாக் கால் பண்ணாங்க பாருங்க. அப்பாடா ஏதோ சாமியே கண்ணுக்கு முன்னாடி வந்த மாதிரி. ஏன்னா அவ்வளோ டிராஃபிக்கு, எந்த லைன் எடுக்கிறதுன்னு தெரியல, அடுத்தடுத்த லைன் எடுத்தாலும் தப்பு தப்பாக போகுது. ஆனால் இந்த ரோடு எடுக்கணுமா என்னான்றது தெரியலையே நான் யோசிச்சுட்டு இருக்கேன். கரெக்டாக ஜாக் கால் பண்ணி எங்கே நிற்கிறீங்க அப்படின்னு. அப்போ எனக்கு வழி தெரியலப்பான்னா, எனக்கு தெரியுமே, நான் தான் சொன்னேன்ல நைட்டே போய் விடுன்னு அப்படின்னாரு. சரி சரி அதெல்லாம் பேச வேணாம், இப்போ எனக்கு அட்ரஸ் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரோடு மேலே போட்டிருக்க போர்டை வச்சு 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 அவருக்கு லைன்லேயே இருக்கார். அவர் வந்து டைரக்ட் காலில் இருக்கார். நான் சொல்கிறேன், அப்பா கிசிஸ் போட்டிருக்கு, ஓகே நீ அதில் அப்படியே பிரிட்ஜு வரும் மேலே போ, அப்படியே இறங்கு, ரைட் எடு, ரைட் எடுத்தால் ஒரு சிக்னல் இருக்கும் அப்படின்னு ஒவ்வொன்றா மனுஷன் சொல்லி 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 கரெக்டாக கிசிஸ் லுல்லுல பக்கத்தில் ஒரு மெட்ரோ இருந்துச்சு. அப்பாடா சாமி உனக்கு ஒரு பெரிய கும்பிடுடா இறங்குடா அப்படின்னு சொல்லி அவனை வந்து 8 மணிக்கு அங்கே இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு அதுக்கப்புறம் எனக்கும் தெரியல. ஏன் இந்த விஷயத்த முக்கியமாக நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போவுமே போகிற பாதை தான் இது. ஆனால் ரொம்ப அசால்ட்டாக இது நமக்கு தானே தெரியும், நம்ம என்னத்துக்கு இதை யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு நம்ம வந்து இதே மாதிரி நிறைய விஷயங்களுக்கு நம்ம வந்து பட்டும் படாத மாதிரியே நம்ம நிறைய விஷயங்களுக்கு அது மாதிரி இருக்கிறோம். அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இந்த மெயினான விஷயத்த இவ்வளோ நேரம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நம்ம எல்லாமே நம்ம கணவர் பார்த்துக்குவாரு. நம்ம ஹஸ்பண்ட்ட சொல்லிட்டோம் அப்படின்னா அவருக்கு எல்லாமே தெரியும். ஏன்னா நம்ம ஒரு சின்ன சின்ன விஷயத்த கூட நம்ம வந்து எடுத்துக்காமையே நம்ம வந்து என்ன நினைக்கிறோன்னா, நம்ம வந்து ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணுறோன்னு நினச்சிட்டே நம்ம வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்காமையே நம்ம விட்டுக்கிட்டே இருக்கிறோன்னு தான் நான் நினைக்கிறேன். என்னென்னா நமக்கு வந்து குழந்தைய பார்க்குறோம், அப்புறம் காலையில் எழுந்திரிச்சு சமைச்சு கொடுக்கணும், மத்தியானம் சமைக்கணும், நைட்டு சமைக்கணும், அப்புறம் வீடு வாசலை கூட்டணும், பெருக்கணும், இதே நினப்பிலேயே இருக்கிறதுனால மெயினான முக்கியமான விஷயங்களை நம்ம வந்து அதில் வந்து கோட்டை விட்டுறோன்னு தான் சொல்லணும். ஏன் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவே நாங்கள் வந்து அடிக்கடி அந்த ஏரியாலாம் நாங்கள் போகிற ஏரியா தான். ஸோ நம்ம தான் டிரைவிங் கற்றுக்கிட்டோமே, அட்லீஸ்ட் இந்த ரோடு இதை எடுத்தால் இங்கிட்டு போகணும் இங்கிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு மைண்டு இல்லை. ஏன்னா பயம், இங்கிட்டு போயிட்டா தப்பாக போயிடுது, அங்கிட்டு போயிட்டா தப்பாக போயிடுது அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே நிறைய விஷயங்களை அன்னைக்கு வந்து நான் கோட்டை விட்டேன் பாருங்க. அன்னைக்கு வந்து சரணை இறக்கி விட்டுட்டு ஒவ்வொரு அப்படியே சிக்னல் சிக்னலாக ஜாக் வந்து சொல்கிறாங்க. மொதல் சிக்னலில் நின்று, அடுத்து ஸ்ட்ரைட்டாக போ, அடுத்து சிக்னல் இருக்கும், அடுத்து இந்த சைடு நெஸ்ட்டும் இருக்கும், அந்த சைடு யூனியன் இருக்கும் அப்படின்னு ஒவ்வொரு இன்ச்சு பை இன்ச்சாக அவங்க வந்து சொல்லும்போது எனக்கு நிஜமாக சொல்கிறேங்க, அப்பாடா அப்படின்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் வீடு வந்து சேர்ந்தப்போ மணி 8:45. கிட்டத்தட்ட நான் 2.25 மணி நேரம் இங்கேருந்து ஒரு 10 நிமிஷம் போய் விடுறதுக்கு நான் 2.25 மணி நேரம் அந்த கார்லேயே நான் சுற்றியிருக்கேன்னா பாருங்களேன், வழி தெரியாமல். இத்தனைக்கும் ரொம்ப ஈஸி தான். நமக்கு வந்து நெட் இருந்தது அப்படின்னா மேப் போட்டு ஈஸியாக போயிடலாம். நம்ம ஊர் மாதிரி இங்கே வந்து இறங்கி அங்கேக்கு அங்கே கேட்கவும் முடியாது, ஏன்னா எல்லாமே பைபாஸில் இருக்குது. ஸோ எங்கடா போர்டு துபாயின்னு போட்டிருக்கே அப்படின்னு பார்த்து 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 போய் வீடு சேர்ந்து அப்பாடான்னு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதை நான் வந்து நான் அப்போ தான் நான் நிறைய விஷயங்கள் வந்து லேர்ன் பண்ண கற்றுக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். நம்ம எல்லா நேரமுமே அந்த ஒரு கிணத்து தவளையாகவே இருந்து பழகிட்டோம் நிறைய விஷயங்களுக்கு. ஒரு சின்ன ஒரு ஆன்லைனில் ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் பண்ணுங்கள், ஒரு கார்டில் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் பண்ணுங்கன்னு எல்லா விஷயத்துமே அவங்கள்ட்டயே தள்ள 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 அப்போது நமக்கு வந்து தெரியாதுன்னு ஒரு சில விஷயங்களுக்கு நம்ம வந்து அவங்கள்ட்ட சொல்கிறோம். அப்புறம் என்ன ஆகுது, நமக்கு தெரிஞ்சாலும் அந்த விஷயத்தை நம்ம வந்து கற்றுக்கிறது கிடையாது. எல்லாமே அவங்கள்ட்டே சொல்லி மெயினான விஷயங்களுக்கு அவங்கள்ட்ட தள்ளி விட்டுறோம். இதுதான் இப்போ நடக்கிற விஷயங்கள் மெயினான தப்பே. ஸோ என்ன மாதிரி நீங்களும் இருக்காதீங்க. நிறைய விஷயங்கள் ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா என்னென்ன ரோடு, எங்கே போகிறோம், என்ன பண்ணுறோம், என்ன செய்யணும் அப்படிங்கிற இன்ச் பை இன்ச்சாக கற்றுக்கோங்க. என்ன மாதிரி ஜீரோவாக இருக்காதீங்க, சரிங்களா? அன்னைக்கு வந்து நான் அழுகிறதான்னு தெரியல, ஆனால் எனக்கும் சரணுக்கும் வந்து எப்படியாவது நான் கண்டுபிடிச்சிருவேன்டா, கண்டுபிடிச்சி நான் உன்னை இறக்கி விட்டுருவேண்டான்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனாலும் எடுக்கிற ரோடு எல்லாமே வந்து தப்பாக போகுது.
துபாயின்னு தான் போட்டிருக்கு. ஆனால் இந்த இடத்துல போனால் இறங்கி கேட்டோம் அப்படின்னா, இல்லை இங்கிட்டு இல்லை, இந்த ரவுண்ட் ஓவர்லேருந்து ரைட் எடுத்து இங்கிட்டு கீழே போகணும் அப்படிங்கிறாங்க. அங்கிட்டு போனால் தப்பாக போகுது. ஸோ இதே மாதிரி ஒரு சின்ன மேப் இல்லாமல் நமக்கு ஒரு நெட்டு, அதுலேயும் பாருங்கள் நம்ம வந்து ரொம்ப பெருந்தன்மையாக காசை வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து சேவ் பண்ணி கொடுக்குறோன்ற நினப்பில், இல்லைங்க வேணாங்க எனக்கு எதுக்குங்க நெட்டு அப்படின்னு சொல்லி அதையும் அவங்கள்ட்ட வந்து ரொம்ப பெருமையாக பேசிக்கிறோம். ஆனால் இதுவே அந்த இடத்துல நான் எனக்கு நெட்டு இருந்துச்சுன்னா 10 நிமிஷத்தில் போய் விட்டுட்டு வந்திருப்பேன். ஸோ நிறைய மிஸ்டேக் வந்து நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக நம்மளாக நிறைய விஷயங்களை வந்து பின்தங்கி செஞ்சுக்கிறோம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க அப்படின்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயமும் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நம்ம தான் அடிக்கடி நினப்போம், நான் இல்லாமல் இந்த வீட்டில் ஒன்றுமே பண்ண முடியாது, நான் தான் அந்த வீட்டுக்கு மெயினு, நான் தான் இந்த குடும்பத்துக்கு வந்து பெரிய தூணு தூணுன்னு நினச்சிட்டே இருப்போம். அதெல்லாம் நிஜமாக சொல்கிறேங்க, அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. நம்ம அந்த இடத்துல இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லா வேலைகளும் சரியாக செய்வாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம இருந்தால் தான் அந்த வேலைகளை வந்து நம்மளாக இழுத்து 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 போட்டு செஞ்சு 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 நம்ம உடம்பை வீணாக்கிக்கிட்டு அடுத்தவங்களுக்கு ரெஸ்ட்டு கொடுத்துட்டு அப்படியே ரொம்ப அசால்ட்டாக நம்ம வந்து பேசிட்டு போயிடுவோம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம நினைக்கிறோம் நம்மளால் வந்து நம்ம இல்லாமல் இந்த குழந்தைங்க வந்து இருக்க மாட்டாங்க, நம்ம இல்லாமல் இந்த வேலைகளை செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறோம். அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம உடம்ப நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னு மட்டும் மைண்டில் திங்க் பண்ணிவிட்டு, ஸோ அடுத்தவங்களுக்காக எப்போவுமே நம்ம லைஃப்பையோ இல்லை நம்ம டைமையோ கொடுக்காம நமக்கான டைமை எடுத்துக்கணும், நம்ம லைஃப்பையும் நல்லா வாழணும். ஸோ நம்மளால் நமக்கு பிறந்த குழந்தைங்களையும் நல்லா பார்த்துக்கணும். அதை மட்டும் மைண்டில் திங்க் பண்ணிக்கோங்க. அடுத்தவங்களுக்காக என்றைக்கும் வாழாதீங்க, சரிங்களா? அன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர இதாக இருந்தது. இதை வந்து ஒரு 2-3 பேர்த்திட்ட சொன்னால் தான் மண்டை எனக்கு கிளியராக இருந்துச்சு. பரவாயில்லடா, நம்மளும் இவ்வளோ தூரம் வந்து போயிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம் ஜாக்கால அப்படின்னு நினச்சிட்டு, ஓகே இன்றைக்கி ஒரு லெசன் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு தான் நான் வந்து நினச்சேன். அதுக்கப்புறம் இந்த குட்டீஸ்லாம் வர்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த மேட்டெல்லாம் எடுத்துட்டு ஃபுல்லாக டீப் க்ளீனாக பண்ணணும் அப்படின்றதுக்காக டீப் க்ளீன் பண்ணேன். அப்புறம் இந்த கர்டைன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைம் நான் வாங்கியிருக்கப்போ முன்னாடி இது வந்து ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கினது. ரொம்ப லென்த்தாக வாங்கிட்டேன். எனக்கு தெரியாமல் நான் வந்து எப்பவும் போல் அந்த இது அடிச்சிட்டேன். ஆனால் பார்த்திங்கன்னா கீழே ஃபுல் லென்த் இருக்குது. அதுக்காக இந்த கர்டைன்ஸ்க்காக அந்த ராடையே தூக்கி மேலே அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கீழே இருக்கிறத மடிச்சடித்தேன். இப்போ இந்த தடவை வந்து ஒரு கர்டைன்ஸ் வாங்கினேன், டபுள் கலர் இருக்கிற மாதிரி ஒரு க்ரே கலரும் அப்புறம் டார்க் க்ரேவும் லைட் க்ரேவும் வாங்கினேன் சென்டரில் இருக்கிற மாதிரி. இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் சைஸு குட்டியாக இருந்தது. இது இப்போ போட்டேன் அப்படின்னா இது வந்து குட்டியாக இருக்குது. ஜாக் வாங்கும் போதே சொன்னாங்க இது ரொம்ப குட்டியாக இருக்கும் வாங்காதன்னாங்க. நான் தான் வாங்கிட்டேன். சரி என்ன பண்ணுறது, நம்ம வந்து அடுத்து அந்த ராடை கீழே இறக்கி அடிக்கணும் அப்படின்னு ஜாக் வந்தோன்னே சொல்லணும். ஓகே, இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வீடெல்லாம் மாப் பண்ணிவிட்டு அடுத்து நமக்கு வந்து எல்லாத்தையும் குட்டீஸுங்க வரக்குள்ளேயுமே எல்லா வேலையும் முடித்து வச்சாதான், இல்லை அப்படின்னா நமக்கு ஒரு வேலை செய்கிற இடத்துல 4 வேலை இழுக்கும், நம்ம ஸ்ட்ரென்த்தும் போகும், நம்ம தொண்டை தண்ணியும் போயிடும் அந்த குட்டீஸுங்களோட.
லாஸ்ட் டைம் சொல்லியிருப்பேன், வீட்டில் ரெண்டு குட்டீஸுங்க இருந்தது அப்படின்னா நம்ம வந்து எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டோம், அவங்கள அந்த சண்டையை தீர்க்கிறதுமாவே இருந்தது. ஆனால் நிஜமாக சொல்கிறேங்க, ஃபஸ்ட்டு ஹர்ஷிதா மட்டும் இருக்கிறப்போ எனக்கு என்ன தோணுன்னா, அவள் மட்டுமே தனியாக விளையாடும்போது நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நிறைய பேரோட மென்டாலிட்டியும் இப்படி தான் இருக்கும். ஐயோ என் குழந்த ஒரு குழந்த அது மட்டும் விளையாடுதே, விளையாட ஆள் இல்லை, சீக்கிரம் கடவுள் வந்து கன்சீவ் ஆக கொடுக்கணும், நம்ம வந்து சீக்கிரம் ப்ரெக்னென்ட் ஆகணும்னு சொல்லி அதுக்காகவே நம்ம வந்து நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணுவோம். ஏன்னா அந்த குழந்தை வந்து பாவமாக இருக்குது பாவமாக இருக்குன்னு. அடுத்து ரெண்டாவது குழந்தை வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டும் பிறந்து அதுங்க விளையாண்டு சண்டை போட்டதுக்கு அப்புறம் தான் தெரியுது இப்போ நம்ம தான் பாவமாக இருக்கிறோம். ஏன்னா அதுங்க சண்டையை தீக்கிறதே நம்மளால் முடியல, நம்ம ரொம்ப பாவமாயிடுறோம். ஸோ அந்த மாதிரி தான் ஒவ்வொரு நாளும் எனக்கு வந்து போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். என்ன பண்ணுறது, இன்னொன்று சொல்லப்போனால் ரெண்டும் பொன் குழந்தைங்களா போயிட்டதுனால கொஞ்சம் அடிதடி இல்லாமல் இருக்குது. இதுவே ஆம்பளை பசங்க வச்சுருந்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஆக்ரோஷமாக இருப்பாங்கன்னு எனக்கு தெரியுது. இன்றைக்கி ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கெஸ்ட்டு வராங்க. அவங்க வந்து கத்தார்லேருந்து வந்திருக்காங்க. லாஸ்ட் டைம் வந்து எப்போ மீட் பண்ணோம் அப்படின்னா ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி நாங்கள் வந்து மீட் பண்ணோம். எப்போனா நான் வந்து ஒரு லேண்டு வாங்கியிருந்தேன் இல்லையா, நான் வாங்கினதை பார்த்துட்டு அவங்க நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ என்னோடய பக்கத்துலேயே அவங்க வந்து வாங்கியிருந்தாங்க. நிஜமாக சொல்கிறேங்க, அவங்க ஒவ்வொரு டைமும் எனக்கு வந்து அவ்வளோ thanks சொல்லுவாங்க. வனிதா உன்னால தான் இந்த லேண்டு வாங்கினேன், உன்னால தான் இந்த லேண்டு வாங்கினேன் அப்படின்னு அத்தனை டைமு எனக்கு வந்து அவங்க ஃபேமிலியில் உள்ளவங்க எல்லாருமே thanks சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நம்ப மாட்டீங்கங்க, நான் வந்து 2022ல் ஒரு சிலர்லாம் நினைக்கலாம், நீங்கள் லேண்டு வாங்கினதை எதுக்கு வீடியோவில் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் வந்து மைண்டில் இருக்கும். அப்புறம் இந்த வனிதா எப்போ பார்த்தாலும் லேண்டு வாங்கிக்கிட்டே இருக்குது, இதையும் வீடியோவும் வேறு போட்டுக்கிட்டே இருக்காங்களேன்னு அப்படியும் என் மேலே ஒரு பொறாமையும் இருக்கும். ஏன் நான் போடுறேன் அப்படின்னா, இந்த பாருங்களேன், இன்றைக்கி ஈவினிங் ஒரு அக்கா வராங்க. அவங்க பேர் கல்யாணி, கத்தார்லேருந்து என்னை பார்க்க வந்திருக்காங்க. எதுக்காக இந்த விஷயத்த மெயினாக நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னா, நம்ம வந்து வாங்குறது ஒரு வாங்கியிருக்கோம் அப்படின்னு ஒரு சின்ன விஷயத்த நம்ம ஷேர் பண்ணும்போது, ஸோ என்ன மாதிரியே உங்களுக்கும் லேண்டு வாங்கணுன்ற எண்ணம் இருக்கும். ஸோ என் மூலியமாக ஏதாவது ஒரு சின்ன நல்லது நடந்தது அப்படின்னா நான் ஹாப்பியாக இருப்பேன் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணேன். லாஸ்ட்டு ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி. அப்போது அவந்திகா பிறந்து ஒரு 4 மாதமோ 5 மாதமோ அப்போ நான் வந்து ஒரு லேண்ட் வாங்கினேன்னு சொல்லி வீடியோ போட்டிருப்பேன். அதை பார்த்துட்டு எனக்கு வந்து கத்தார்லேருந்து அந்த அக்கா எனக்கும் நீ வாங்கின இடத்துலே வேணும் வனிதா அப்படின்னவும் அவங்க ஒரு லேண்டு வாங்கலான் இருந்தாங்க. அப்புறம் நான் சொன்னேன், அக்கா வாங்குறது வாங்குறீங்க, ரெண்டாக வாங்கி போடுங்க அக்கா. நகையை எப்போ பார்த்தாலும் நம்ம வந்து இதுலேயே லாக்கர்லேயே தான் வச்சுருக்கோம். அதை நம்ம வச்சோம் அப்படின்னா லேண்டோட மதிப்பு அதிகமாகும்க்கா அப்படின்னு நான் சொல்லவும், பக்கத்தில் இருக்க லேண்டும் வாங்கினாங்க. நம்ப மாட்டீங்கங்க, 500 ரூபான்னு வாங்கினோம். அவங்க வாங்கின லேண்டோட மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு 500 ரூபான்னு வாங்கினாங்க. இப்போ அதே ஸ்கொயர் ஃபீட்டு இப்போது 3 இயர்ஸில் 2000க்கு போகுதுன்னு பக்கத்தில் உள்ள லேண்டுக்காரவங்க நீங்கள் வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களாம். அதனால் எனக்கு எப்போவுமே thanks சொல்லுவாங்க அவங்க ஃபேமிலியில் உள்ளவங்க எல்லாருமே.
Happy birthday. Okay வாடா.
போடா சாமி.
எப்படிடா இருக்கு காலு? நல்லா இருக்கா? ஓகே.
ஓகே, ஹாய் சொல்லுங்க.
ஹாய் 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 சொல்லு.
ம்.
இது பாரு, இது முன்னாடி.
நான் இல்லடா, அம்மா. ஸோ கத்தார்லேருந்து அவங்க அப்பா, கல்யாணி அக்கா, அவங்க பொண்ணு 3 பேர் வந்திருந்தாங்க. ஸோ பார்த்துட்டு கொஞ்ச நேரம் தான் இருந்தாங்க. அவங்க வந்து உடனே கிளம்பிட்டாங்க. ஸோ ஒவ்வொரு அவங்க அப்பாவும் பார்த்தீங்கன்னா 80+, அவங்களும் சொல்லிட்டு போனாங்க, ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் வந்து இந்த லேண்டை எங்களுக்காக நீங்கள் வந்து காமிச்சு கொடுத்தது அப்படின்னு சொல்லி சொன்னது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் உட்காந்து டீ குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் பேசிட்டு அப்புறம் கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். ஸோ எதுக்கு நான் இந்த விஷயத்தை முக்கியமாக சொல்கிறேன் அப்படின்னா, எந்த விஷயத்தையும் யாரையுமே ரொம்ப அசால்ட்டாக நினைக்காதீங்க, சரிங்களா? நான் ஒரு சின்ன வீடியோவில் நான் சொன்னதுனால அவங்க வந்து இப்போது அந்த இடத்த வந்து ஒரு கொடோன் மாதிரி கட்டி இப்போது 35லேருந்து 40,000க்கு வந்து ரெண்ட்டுக்கு விட்டுருக்காங்க. யோசிச்சு பாருங்கள், அவங்க வந்து ரெண்டு பிளாட்டு வாங்கி இப்போது ஒரு இது கட்டியிருக்காங்க அப்படின்னா, அது நான் சொன்ன அந்த ஒரு சின்ன வீடியோனால இவங்களுக்கு இவ்வளோ பெரிய சொத்து மதிப்பு கிடச்சிருக்குன்னா பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்காக தான் சின்ன சின்ன விஷயத்தையும் நான் உங்களுக்காக ஒரு சேவிங்ஸாக இருக்கட்டும், சின்ன சின்ன விஷயங்களையும் நான் உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? ஓகே, இப்போ அடுத்து நம்ம வந்து குட்டீஸுங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, கல்யாணி அக்கா வந்து அவந்திக்காவுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க அவங்க பொண்ணு. நிஜமாக எனக்கு வந்து ரொம்ப ஜிகு ஜிகுன்னு இருக்கிற ட்ரெஸ்ஸெல்லாம் பிடிக்காது. ரொம்ப சிம்பிளாக நல்ல குவாலிட்டியாக இருக்கணும், ரொம்ப சிம்பிளாக இருக்கணும்னு நான் நினைப்பேன். ஸோ அந்த மாதிரி எனக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தாங்க, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவந்திகா அப்போவே போட்டுட்டான்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் நான் வந்து இந்த கர்டைன்ஸ்லாம் அப்போவே கையோட துவைச்சி போட்டுட்டு நான் வந்து எல்லாத்தையும் காய வச்சுட்டு, அடுத்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இட்லியும் சாம்பாரும் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஹர்ஷிதாக்கு வந்து சாம்பார் ரொம்ப பிடிக்கும், நான் வைக்கிற சாம்பார். அதனால் இட்லியும் சாம்பாரும் வச்சுட்டு அன்றைக்கி சாப்பிட்டுட்டு, ஏன்னா இப்போ குட்டீஸுங்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமே தூங்க போட்டுறது. ஜாக் இருந்தால் தான் அப்படியே சாப்பிட லேட் ஆகும். இப்போ வந்து ஜாக் வந்து ஊரில் இருக்கிறதுனால நாங்கள் 3 பேர் தானே, அதனால் சீக்கிரம் சாப்பிட்டு 9 மணிக்கெல்லாம் படுத்துறது. இப்போ எல்லாம் காலையில் எழுந்திருச்சு ஹர்ஷிதாக்கு வந்து எக்ஸாம் இருக்கனால ஒரு 5 மணிக்கெலாம் எழுப்பி விட்டு கொஞ்சம் அந்த ஒரு பழக்கத்தை உண்டு பண்ணியாச்சு. ஏன்னா காலையில் எழுந்திரிச்சோன்னே புக்கு எடுத்துகிட்டு உட்கார ஆரம்பிச்சிட்றா. அதுவும் நல்ல விஷயந்தான். ஏன்னா நம்ம வந்து இப்போது நம்ம அந்த பேசிக்கான விஷயங்களை நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா அப்புறம் அவங்க போக போக கற்றுக்கணும் அப்படின்னு என்னோட ஆசை. இப்போ வந்து நம்ம வந்து சீக்கிரம் சாப்பிட்டுட்டு படுத்துட்டு காலையில் சீக்கிரம் எழுந்திருப்போம். அடுத்த ரொட்டீனில் உங்களை வந்து பார்க்குறேன், சரிங்களா? அடுத்த வீடியோவில் என்ன மாதிரியான ரொட்டீன் உங்களுக்கு வேணும்னு எனக்கு வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சாம்பார் வந்து ரொம்ப ஃபேவரெட்டு ஹர்ஷிதாவுக்கு, ரொம்ப பிடிக்கும், எனக்குமே ரொம்ப பிடிக்கும். ஓகே, அடுத்த வீடியோவில் என்ன ரொட்டீன் போடணும் அப்படின்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை வந்து பார்க்குற வரைக்கும் ரொம்ப சேஃபாக இருங்க, ரொம்ப கவனமாக இருங்க. நிறைய விஷயங்களை மண்டையில் திங்க் பண்ணி திங்க் பண்ணி நம்ம கம்மியாக இருக்கிற ஏஜை சீக்கிரம் ஏஜ் ஆகுற மாதிரி வச்சுக்காதீங்க, சரிங்களா? ஏன்னா எல்லோரும் சொல்கிற மாதிரி வாழ்க்கை ஒரே ஒரு முறை தான், அதனால் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகணும், சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து மெயின் வந்து நைட்டு சாப்பிட்ணும். ஏன்னா இப்போல்லாம் நிறைய பேர் வந்து நைட்டும் சாப்பிட்றதில்ல, காலையிலையும் சரியானபடி எடுத்துக்கிறதில்ல. ஓகேவா? சாப்பிடுங்க, நல்லா ஹெல்த்தியாக இருங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது டைம் ஆகிடுச்சு. Bye bye.